Hi students, welcome to Muppadai Training Academy. ஐோக்கர் இப்போ POLICE ஆன டெஸ்ட் சீரியஸோடைய மூணாவது டெஸ்ட் தான் இன்னைக்கு நடக்க போகுது. ஓகேங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கும். ஆல்ரெடி வந்து நம்ம எப்பவுமே சொன்ன மாதிரி ரெண்டாவது டெஸ்ட்டுக்குரிய ஆன்சர் கீ பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது டெஸ்ட்ல கடைசி நம்ம கொடுத்துருப்போம். ஓகே, அப்போ இந்த மூணாவது டெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா 6ஆம் வகுப்பு மற்றும் 7ஆம் வகுப்போடைய தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அதனால நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. இந்த டெஸ்ட் சீரியஸ் நல்லா வந்து பயன்படுத்திக்கோங்க. ஆல்ரெடி ஒரு பக்கம் பிசி அல்டிமேட் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து இந்த டெஸ்ட் சீரியஸ் போயிட்டு இருக்குது. அதுல இருக்கக்கூடிய நம்ம கேள்வி கேட்ட கேள்விகள், நம்ம சொன்ன எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அது கூட இங்க வந்து கொஸ்டினா கூட அமையலாம். அதனால வந்து நீங்க என்னென்ன பண்ணீங்களோ எல்லாத்தையும் ஒரு சைடு ரிவிஷன் பண்ணுங்க, இன்னொரு சைடு இந்த டெஸ்ட் சீரியஸையும் டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணிட்டே வாங்க. ஓகேங்களா? நல்லபடியாக எழுதுங்க, கண்டினியூஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. எந்த ஒரு ஃபெஸ்டிவல் எந்த ஒரு விழா காலத்துலையும் வந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து தொய்வடைய வேணாம், கண்டினியூஸாக படிச்சே இருக்கணும். ஓகேங்களா? All the best, thank you.